நாம் சிறியவர்கள், அவர் பெரியவர். ஏனென்றால் விண்ணை விட்டு மண்ணுக்கு வந்த மாணிக்கம் அவர். அந்த மகத்துவமானவர், அந்த விண்ணவர் இன்றைக்கு நமக்குள் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களை சந்திக்கிறதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒன்று யோவான் நான்கு நான்கிலே, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். கிறிஸ்து எங்கேயோ இல்ல, இன்றைக்கு பெத்லகேமில் இல்ல, அல்லது ஏதோ கடையாந்திரத்தில் இல்ல, நமக்குள் இருக்கிறார். பிரியமானவர்களே, மனிதனாக பிறந்த இயேசு மனிதர்களாகிய நமக்குள் இருக்கிறார். மாமிசத்தில் பிறந்த இயேசு மாமிசராகிய நமக்குள் இருக்கிறார். குழந்தையாக பிறந்த இயேசு குழந்தையாக பிறந்த நமக்குள் இருக்கிறார். நாம் சிறியவர்கள், அவர் பெரியவர். நம்ம சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர் நமக்குள்ளே பிறந்திருக்கிறார் இருக்கிறார் என்றால் அவருடைய பார்வையிலே நாமும் பெரியவர்கள் தான். ஆகவே இந்த நாள் ஒரு இனிய நாளாக மாறட்டும். கிறிஸ்துவை நினைவு கூர்ந்து எனக்காக பிறந்தார் என்று சொல்லி சந்தோஷப்பட்டு களி கூறுங்க, அவருடைய அன்பை வெளிப்படுத்துங்க. யாவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.